நானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே சேர்ந்துணை என் துணை என் துணை ராஜமன்னா.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
முன்னோர்கள் செய்த தவக்குறையோ இல்லை மூத்தோர்கள் செய்த தவ பிழையோ என்னால் எல்லோரும் வெண்குழந்தை எமக்கில்லை ஏழும் செய்வேன் ராஜமன்னா.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை வாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றேன் எக்கணம் தன்னில் ஒரு பெண் குழந்தை நமக்கில்லை ஏழும் செய்வேன் ராஜமன்னா.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
திங்களின் கண்ணிச்சடையோனே துயர் சேமலை தேடும் துறையோனே மங்கள கல்யாணி பார்வதி தாயே மாரிக்கு செய்த தவக்குறையோ.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
திங்களின் கண்ணிச்சடையோனே துயர் சேமலை தேடும் துறையோனே மங்கள கல்யாணி பார்வதி தாயே மாரிக்கு செய்த தவக்குறையோ.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி விட்டோம் எக்கணம் தன்னில் ஒரு பெண் குழந்தை நமக்கில்லை ஏழும் செய்வேன் ராஜமன்னா.
தன்னனே நாதினம் தன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா நானனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
அன்புள்ள வேடர் குணவதியே எங்கள் அவள் படியோரு பெண் குழந்தை இன்பமுடன் ஒரு நாளையிலே எமக்கு வேணென்று வரமும் தந்தார்.
தன்னனே நானனே நன்னானே தினம் தானனே நானனே நானே நன்னா.
நன்னா தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா
ஏ தன்னனே நாதினம் நன்னானே தினம் நானே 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 நன்னா நானே நானே நன்னானே தினம் நானே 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 நன்னா.
தந்தை தகதிகதோ
தகதிகதோ தகதிகதோ அதாதைய தையத்தோ.
நானே நானே நன்னா தானே நன்னே நான் நம் தையர்
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தைய சீர்தலைக்க கார் பொழியும் சென்னல் வேலை நாடு அங்கே சேர்ந்ததே நம் மனைவி மக்கள் கூட்டமதில் ஆட்டம் தையர்
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தனம் தானே நானே நன்னே நானா
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நான்னா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னன்னாம் தானன்னாம் நானே நன்னே நானன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
ஏ தம்மையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் பேசாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
ஏ தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளங்குறைந்த
தலைக்கு ஆண்டு வந்தார் வானவர்கள் தானவர்கள் தரணியை ஆண்டு வந்தார்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா சனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் வேள்வி மலை சிற்றோராம் வேந்தன் நம்பி ராஜேந்திரன் மிக்க மகிழ்ந்தே தரசு பக்குவமாயாண்டு வந்தார்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா சனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் மாடு போரா கோயிலினங்கள் மதனகவே வாடு அங்கே நம்பி மன்னன் பேரை சொன்னால் சென்றகவே பாடும் தையர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா சனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் காட்டு போரா கோகிலமோ காணமயலாட நல்லா கமுகு வர மாலை தன்னை பறவை மிகுந்தாட தையர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா சனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் மானோடும் மயிலினங்கள் மதனகவே பாடும் அங்கே மந்தே போரா மாலை தன்னில் சிந்துகவே பாடும் தையர்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா சனம் நானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் இந்த விதமாகவேதான் நிற்கின்ற நாள் தானிலே என்ன சொல்வாள் நங்கை மாது அன்புள்ள மன்னவரே.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
தயார் சலங்கை தன்னை காலில் கட்டி
தன்னே நானே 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 நானே.
தயார் என்ன செய்குவோம் பக்த கன்னிமார்களே, எப்போ எந்த கோவின் குழந்தை வேண்டும் இங்கே ஏதை.
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
தயார் வானவர்களே எப்போ வாரும் நீங்களே, இங்கு வந்து நேரம் எங்கள் குறையை தீர்த்து செல்வீரோ.
தன்னே நானே தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.
தயார் காயம் கனிகளே எங்கே விளையும் கவனம், அங்கே குழந்தைகள் சரி அழுகும் போது மிகவும் கவனம். தயார் என்ன வரமோ நீங்கள் வேண்டி வந்தீரோ, எப்போ இந்த இடத்தில் சொல்லும் எங்கள் நம்பிராஜனே. தயார் எங்களுக்குமோ வெண்குழந்தையே எப்போ இல்லை என்று வேண்டி வந்தோம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.